சார், இப்போ பாகிஸ்தான் இந்தியா இடையே நடந்த அந்த தாக்குதல்னு பார்த்தீங்கன்னா நிறைவடைந்திருக்கு சார். இதுல வந்துட்டு மோடி அவர்கள் வந்துட்டு பணிந்து விட்டார் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே, உங்களோட கருத்து என்ன சார்?
எப்படி மோடி அடி பணிஞ்சிருக்கிறாருங்கிறீங்க? ஒன்றுமே புரியல எனக்கு. அவங்க தான் கேட்டாங்க, பேச்சுவார்த்தைக்கு வரோம் அப்படின்னுட்டு, சமாதானமாக போயிடலாம், போர் நிறுத்தம் பண்ணிடுங்க, எங்களுடைய அணு ஆயுத கிடங்கெல்லாம் நீங்கள் அழிச்சிட்டீங்க, 3 ரன்வேல வந்து ஓட்டை போட்டுட்டீங்க, எங்களுடைய விமானங்கள்லாம் அப்படியே இருக்குது, ஒன்றுமே பண்ண முடியல, கதறாங்க. அப்புறம் மோடி அடிபணிஞ்சாருங்களுக்கு எப்படிங்க சொல்கிறீங்க? மோடி என்னதுக்கு அடிபணியணும்? உனக்கு பேச்சுவார்த்தை வேணும்னா நீ வா, நீ என்னத்துக்கு அமெரிக்கா கிட்ட போன? சீனாக்காரன் தானே கேட்குறான். அமெரிக்காவுக்கு என்ன லோக்கல் ஸ்டாண்டே இருக்குது சார்? இதில் வந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் போர் நிறுத்தம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு அமெரிக்கா சொல்கிறதுக்கு என்ன அவசியம் இருக்குது? அதுக்கு தான் வாங்கி கட்டிட்டார் அவர். அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய டிப்ளமேட்டிக் ஃபெயிலியர் இது. ஏன்னா ஒரு அமெரிக்க அதிபர் இந்த மாதிரி கேவலப்பட்டது அந்த சரித்திரத்திலே கிடையாது சார். டொனால்டு ட்ரம்ப்புக்கு என்ன அவசியம் இருந்தது அதை சொல்கிறதுக்கு? அதை சொன்ன உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆஹா நம்ம நாட்டின் பிரதமர் யாருன்னு தெரியலையே, நம்ம வெளியுறவு துறை அமைச்சர் யாருன்னு தெரியலையே அப்படின்னு இவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாயிண்ட் என்ன அப்படின்னா, அமெரிக்காக்காரன் சொன்னான் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு ஒரு நிர்பந்தம் இருக்குது. அவங்க வந்து ஒரு பெரிய சமாதான புறா அப்படின்னு தங்களை தாங்களே காட்டிக்கிறதுக்கு விரும்புகிறாங்க. ஒன்று, நீ பாட்டுக்கு F-16 விடுவ, இந்தியா வந்து சுட்டு தள்ளுது, பேர் கெட்ட பேர் அமெரிக்காவுக்கு வருது. எப்படி வந்து சைனாவுக்கு வந்து இந்த போரில் வந்து கெட்ட பேர் ஏற்பட்டிருக்கு, அவங்களுடைய அணு ஆயுதங்கள், அவங்களுடைய ஆயுதங்கள் வெடிக்கலை, அவங்களுடைய ராக்கெட்டு கிளம்பலை, அந்த ராக்கெட்டு கீழே விழுந்தால் வெடிக்கலை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து சீனா ஆயுதங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இது உலக அளவில் எல்லா நாடுகளும் பார்க்குறாங்க. சீனாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நோஸ்கட்டு இது. அதே மாதிரி தான் அமெரிக்காவுக்கும் நோஸ்கட்டு. அதனால் ரெண்டு பேரும் வந்து அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில இவன் வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறான். அவனுக்கு அமெரிக்காவையும் தட்ட முடியல, பேச்சை தட்ட முடியல, சீனாவோட பேச்சையும் தட்ட முடியல. அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் 9ஆம் தேதி என்னாச்சு, இவங்க நேராக போயிட்டு அணு ஆயுதம் இருக்குது, எங்ககிட்ட அணுகுண்டு இருக்குன்னா சொன்னாங்க. இன்றைக்கி சொல்கிறாங்களா? நேற்றுக்கு சொன்னாங்களா? நிறுத்தியாச்சு. ஏன் அந்த அணு ஆயுதங்களை நீ எடுத்தா தாண்டா அதை கொண்டாந்து போட முடியும், நீ எடுக்கவே முடியாது உன்னால. அந்த அளவுக்கு இவங்க வச்சுட்டாங்க. ஒரே பிரம்மோஸ் ஏவுகணை, அது வேலையை முடிஞ்சு போச்சு. அதுக்கு தான் இன்னைக்கு காலையில் ஒரு நியூஸ் வந்திருக்கு.
சமரச பேச்சுவார்த்தையெல்லாம் நடைபெறுதா இருக்கு.
சமாதான பேச்சுவார்த்தைக்கு முன்னால் நான் அதுக்கு சமாதான பேச்சுவார்த்தை போனாங்க, அது வேறு விஷயம். இன்னைக்கு காலையில் ஒரு நியூஸ் வந்திருக்கு, அமெரிக்காலேருந்து ஒரு குழு வருதான் பாகிஸ்தானுக்கு, ரேடியேஷன் எவ்வளவுன்னு பார்க்குறதுக்கு. முதல்ல என்ன சொன்னாங்க, பூகம்பம் வெடிச்சதுன்னா பூகம்பம் வந்திருக்குது, எங்கள் மியான்மரில் பூகம்பம் வந்த மாதிரி கட்சியில் பூகம்பம் வந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னாங்க. பூகம்பம் வந்த இடத்துல எப்படி சார் உங்களுக்கு ரேடியேஷன் இருக்கும்? ரேடியேஷன் எங்கே இருக்கும் உங்களுக்கு? அணு ஆயுத கிடங்குல தான் இருக்கும், அணு ஆயுத உலையில் இருக்கும், அணு உலை. ரேடியேஷன் லெவல் எவ்வளவுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்க பாகிஸ்தானுக்கு வந்திருக்காங்கன்னு சொன்னோன்னா என்ன அர்த்தம்?
பாகிஸ்தானுடைய அணு ஆயுதங்களுக்கு டேமேஜ் ஆகிப்போச்சுன்னு அர்த்தம். அதை பார்த்து தான் பதறி போய் அவன் வந்து அமெரிக்கா காலில் விழுறான். அமெரிக்காக்காரன் இந்தியாவை போயிட்டு மோடி காலில் விழுறான். அதுக்கப்புறமா தான் அவங்க பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, முடிஞ்சு போச்சு. இப்போது நேற்றுக்கு ராத்திரி ஒன்றும் பண்ணலை, இப்போவும் ஒன்றும் பண்ணலைன்னு கேள்விப்பட்டேன். எல்லாம் ரொம்ப அமைதியாக இருக்குது, மக்கள் ரொம்ப நிம்மதியாக இருக்கிறாங்க, நிம்மதியாக தூங்கினாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டோம். ஆனால் இது எவ்வளோ நாள் தொடரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா பாகிஸ்தான் வந்து எந்த ஒரு ஒப்பந்தத்தையுமே சரிவர நடத்தினது கிடையாது. ஒப்பந்தம் போடுவாங்க, மீறுவாங்க. இந்திரா காந்தி கூட ஒப்பந்தம் போட்டாங்க இல்லையா, சிம்லா பேக்ட் போட்டாங்க இல்லையா, சிம்லா உடன்படிக்கை போட்டுட்டு 2 வருஷத்தையே திருப்பி அதை மீற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ யாரும் முஜிபுர் ரஹ்மான் எவனோ இவன் இருந்தான், பேர் என்ன, பர்வேஸ் முஷாரஃபுக்கு முன்னால் ஒருத்தர் இருந்தார், அவர் இருந்தார். என்றைக்குமே வந்து அவங்க வந்து ஒரு உடன்படிக்கையோ ஒப்பந்தமோ போட்டால் அதை வந்து மீறாமல் இருக்கவே மாட்டாங்க. அது அவங்களுடைய சுபாவம். ஆனால் இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அவங்களுடைய இராணுவப்படை, அவங்களுடைய விமானப்படை ஒட்டுமொத்தமாக வந்து கையாலாகாமல் போயிடுச்சு. கப்பற்படை மட்டும் ஜாக்கிரதையாக வச்சுருக்கிறாங்க. அது ஒன்றும் அதுக்கு ஒன்றும் டேமேஜ் ஆன மாதிரி தெரியல. அதே சமயம் அவங்களுக்கு வந்து இப்போ இன்டர்நேஷ்னல் ஃபண்டு வந்திருக்கு, IMFலேருந்து ஒரு $1 பில்லியன். $1 பில்லியன் அவங்க வந்து அவங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் தெரியுமா? 281 ரூபா ஒரு டாலர் அவங்களுக்கு. 281 ரூபா அவங்களுக்கு ஒரு டாலர். அதாவது கிட்டத்தட்ட 28,000 கோடி ரூபா கிடைக்கும். 28,000 கோடியாக அவங்க வந்து ஆயுதம் வாங்குவாங்களா, அல்ல இந்த கட்டமைப்பெல்லாம் உடஞ்சி போனது கட்டமைப்பெல்லாம் இருக்குது இதெல்லாம் சரி பண்ணுவாங்களாங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அந்த அந்த நாடை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து எப்போவுமே இதெல்லாம் ப்ரியாரிட்டி கிடையாது. மக்கள் நலமே ப்ரியாரிட்டி கிடையாது. இந்தியாவை அரிக்கிறது தான், இந்தியாவுக்கு ஏதாவது தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்கிறது தான் அவங்களுடைய நடவடிக்கை, அவங்களுடைய எண்ணமே. அதனால் இப்போ வேறு வழியே கிடையாதுங்கிறதுனால பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்கிறாங்க. நான் நினச்சேன் ஒரு வாரம் வரைக்கும் ஓடும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஒரு வாரம் கூட ஓடலைங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த பேச்சுவார்த்தையில் வந்து அவங்க வந்து முதல்ல அவங்கக்கிட்ட ஒரு இராணுவ வீரர் பிடிபட்டிருக்காரு, நம்மக்கிட்ட ஒரு விமானி பிடிபட்டிருக்காங்க. அது ரெண்டு பேரையும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வார் டேமேஜஸ் நம்ம கிளைம் பண்ணணும். அதாவது நம்ம பார்டர் ஏரியாவில் பல இடங்கள்லாம் போட்டிருக்காங்க இல்லையா, வீடுகள்லாம் இடிஞ்சு விழுந்திருக்கு, ஸ்கூல் விழுந்திருக்குது, எல்லாம் அதுகளுக்கெல்லாம் வந்து டேமேஜ் கேட்பாங்க. ஆனால் நம்ம அவங்களுக்கு டேமேஜ் கொடுக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறது கேள்வி வரும். நம்ம எதுக்கு டேமேஜ் கொடுக்கணும், நீங்கள் தானே ஆரம்பிச்சிங்க, ஆனால் நாங்கள் டேமேஜ் கொடுக்க மாட்டோம். மூணாவது என்ன வரும் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், அடுத்த முறை நீங்கள் யாராச்சும் தீவிரவாதிகளை உள்ளே அனுப்பி இங்கே காஷ்மீர்லேயோ இல்லைன்னா வேற எங்கேயாச்சும் பஞ்சாப்லேயோ குஜராத்லேயோ வேறு எந்த இடத்துலையாவது நீங்கள் வந்து நடத்தினீங்க, பாம்பேயில் நடத்தின மாதிரியோ இல்லைன்னா பாராளுமன்றத்தை நடத்தின மாதிரியோ எதனா தாக்குதல் நடத்தினீங்கன்னா it will be declared as an act of war. அதாவது அது வந்து இந்தியா மேல் போர் தொடுத்ததாக கருதப்படும். அதுக்கப்புறமான விளைவுகளை நீங்கள் சந்திக்க நேரும் அப்படின்னு சொல்லிருக்கிறாங்க. அதனால் இதெல்லாமே அது வந்து ஒரு பார்ட்டாக தான் இருக்க போகிறதுன்னு நான் நினைக்கிறேன். போக தான் தெரியும் கொஞ்சம் தான். அது வரட்டும், இன்னும் பேச்சுவார்த்தை நடந்து அவங்க ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்து அதுக்கப்புறமா அவங்க வந்து அமைதியாக இருப்பாங்களா? அமைதியாக இருக்கிறது அவங்களுக்கு நல்லது. ஏன்னா அவங்களுடைய பொருளாதாரம் அடிமட்டத்துக்கு போயாச்சு, அதை எடுத்து நிறுத்தணும். இல்லைன்னா உள்நாட்டு கலவரம் வரும். ஏற்கனவே அவங்களுக்கு வந்து மேற்கு பகுதியில் எக்கச்சக்கமாக ப்ராப்ளம் இருக்குது. பலூச்சிஸ்தான் வந்து தனி நாடாக அறிவிக்கணுன்ட்டு அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்மோஸ்ட் அவங்க அந்த பாயிண்ட்டுக்கு வந்துட்டாங்க. இன்றைக்கி அவங்கள கட்டுப்படுத்தலன்னு சொன்னால் நாளைக்கையோ நாளன்னைக்கோ அவங்க வந்து தனி நாடாக போயிடுவாங்க. தெஹ்ரீக் இ தாலிபான் பாகிஸ்தான் அப்படின்ட்டு ஒரு குரூப் இருக்குது, தாலிபான் பாகிஸ்தான். அவங்களோட ரொம்ப பெரிய தலைவலியாக இருக்குது, பக்டூன் தலைவலியாக இருக்குது. அதெல்லாம் அவங்க வந்து சரி பண்ணணும், உள்நாட்டு இதை சரி பண்ணணும். அதுக்கப்புறமா இந்தியா கிட்ட வந்து திருப்பி வேண்டிக்கிட்டோம்னு சொன்னால் நாங்கள் தண்ணி கொடுப்போம், பொருளுதவி கொடுப்போம். மாலத்தீவுக்கு நம்ம பாருங்கள் 400 கோடி ரூபா கொடுத்துருக்கோம் நேற்றுக்கு. மாலத்தீவு சைனா கிட்ட போய் சரணடைகிறான், அவனை கூப்பிட்டு வா இந்தா வாங்கிக்க சொல்லிட்டு 400 கோடி ரூபா நம்ம தான் கொடுத்துருக்கோம். இலங்கைக்கு நம்ம தான் கொடுத்தோம். அதே மாதிரி பாகிஸ்தானுக்கு நம்ம கொடுக்க முடியும், ஆனால் நீ ஒழுங்காக இருந்தால் தான் கொடுக்க முடியும். இதெல்லாம் தான் வந்து பேச்சுவார்த்தையில் வரும்.
சார், இங்கே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அமைதி பேரணி வந்துட்டு நடத்தியிருந்தாங்க சார். ராணுவ வீரர்களுக்கு ஆதரவாக முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க.
ஆமாம்,
இது பார்த்தீங்கன்னா போர் நின்ற உடனே இது வந்து திமுகவோட சாதனை, இது வந்து தளபதியோட சாதனை அப்படின்னு சொல்லிட்டு தளபதியோட சாதனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கருணா சார் வந்து மேடையில புகழாரம் சொல்லியிருக்காரு. எப்படி சார் பாக்குறீங்க?
கருணா சார், நடிகர் கருணா சொல்கிறீங்க என்ன சார் நீங்கள் அவரெல்லாம் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிறீங்க சார்.
எக்ஸ் எம்எல்ஏ கூட இருந்தார்ல சார்.
கருணா சார், கருணாசெல்லாம் என்ன சார்? அதாவது பணம் என்னது காக்கா உட்கார பணம் பணம் விழுந்துச்சு அப்படிம்பாங்க பாருங்க, அந்த கதை தான். நேற்றுக்கு என்னமோ இவங்க வந்து ஒரு பேரணி நடத்தினாங்க. அந்த பேரணி நீங்கள் கவனிச்சிங்களா? நடுவில் முதல்வர் வராரு, வலது பக்கம்லாம் வந்து கிறிஸ்தவர்கள், இந்த பக்கம்லாம் இஸ்லாமியர்கள், அந்த மத அடையாளங்களோடு அவங்க வர்றாங்க. அதுலேருந்து என்ன தெரியுது, இவங்க எல்லாரையும் நான் வந்து தேசிய நீரோட்டத்தில் இணைச்சிட்டேன், இவங்க வந்து இந்தியாவுக்கு எதிரானவர்கள் இல்லைங்கிறத வந்து காமிச்சு அவர்களுடைய வாக்கு வங்கியை, அவன் மு.க. ஸ்டாலினுடைய திமுகவினுடைய ஒரே குறிக்கோள் என்ன தெரியுமோ, அந்த ரெண்டு சிறுபான்மை சமூகத்தினுடைய வாக்கு வங்கியை சிதறாமல் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும்ங்கிற ஒரே நோக்கம்தான். அதனால தான் ஒரு பிரமாதமாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணினாங்க. It is just a photo shoot. இது வந்து ஆத்மார்த்தமாக என்னை பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ கிறிஸ்தவ அமைப்புகள் இருக்குது, இஸ்லாமிய அமைப்புகள் இருக்குது, இந்தியாவுக்கு எதிராக நம்ம மண்ணில் உட்காந்துக்கிட்டு வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் இவங்க தான் ஆதரவு கொடுக்குறாங்க. இல்லைன்னா thirumavalavan போயிட்டு அங்கே அந்த பாஷாங்கிற ஒரு செத்து போனார் கோட்டைமேடு சமாச்சாரத்தில், அவருடைய மரணத்தில் இவங்க போயிட்டு இவர் சீமான்லாம் போயிட்டு பெரிய தியாகி, மக்களுக்காக உழைத்தவர். என்னங்க இது, மக்களுக்காக உழைச்சாருன்னா அவர் என்ன மகாத்மா காந்தியா? ரொம்ப வயிற்றுச்சலாக இருக்குது எனக்கு. ஏதாவது ஒரு தீவிரவாதியை நீங்கள் தியாகிங்கிறீங்க, மக்களுக்காக உழைச்சவருங்கிறீங்க.
செந்தில் பாலாஜி மாதிரி ஊழலின் மொத்த வடிவத்தையும் நீங்கள் வந்து தியாகி அப்படின்றீங்க, உறுதியான நெஞ்சம் கொண்டவர் அப்படிங்கிறீங்க. இவங்களை எப்படி சார் நம்ப முடியும் நீங்கள்? ஓகே, அதுக்கப்புறமா இவங்க போகிறாங்க. போகிற சமயத்தில் கரெக்டாக அந்த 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 இவங்க பேரணி நடத்துகிற சமயத்தில் தான் இந்த பேச்சுவார்த்தை நடக்குது. இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? நம்ம போட்டு அடித்தோம், அவங்களோட ஆயுத கிடங்கெல்லாம் போட்டு அடிச்சிட்டோம், அவங்க ரன்வேயெல்லாம் ஓட்ட பண்ணிட்டோம், அங்கே இருக்கிற 30-40 விமானங்களாக ஒன்றுமே பண்ண முடியாது சார். நீங்கள் ரன்வே இருந்தால் தான் சார் விமானத்தை ஓட்டி பக்கத்தில் எடுத்துகிட்டு போக முடியும். ஒன்றுமே பண்ண முடியாது உங்களால். அது மட்டும் இல்லாமல் இராணுவ கிடங்குல வேற இந்த அணு ஆயுத கிடங்குல வேற போட்டுட்டாங்க. அந்த சிஸ்டமே கொலாப்ஸ் ஆகிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் தான் அவன் வந்து பேச்சுவார்த்தைக்குன்னு போகிறான். இவர் வந்து பண்ணினாராம். அவங்களுக்கு அதான் தெரியுமா இல்லை இவருக்கு தான் அந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கா? ஆனால் ஒன்று சார், உக்ரைன் போகிற ஆரம்பித்த போது இங்கேருந்து பஸ் விட்டார், சென்னை டு உக்ரைன் அப்படின்ட்டு பஸ் விட்டோம் பாருங்க. அந்த மாதிரி ஆளுங்க தான். முதல்வர், துணை முதல்வர் அன்னைக்கு சொல்கிறாரு, 41 மாணவர்கள் காஷ்மீரில் சிக்கிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்கள மீட்கணும். என்னையா இது? காஷ்மீர் வந்து வெளிநாட்டிலையா இருக்குது? பைத்தியகாரத்தனமாக இருக்குது. காஷ்மீர் மாணவர்களை மீட்பதற்கு என்ன அவசியம் இருக்குது? அது என்ன வெளிநாடா இது? இந்த மாதிரி தான் இவங்களுக்கு அறிவு இருக்குது. வரைபடத்தில் அதான் இவன் கேட்டான் பாருங்க, அந்த ஒரு லடாக் எம்பி ஒருத்தர் நாம் கேல் அப்படிங்கிற ஒரு கேட்டார் பாருங்க, வரைபடத்தில், இந்திய வரைபடத்தில் லடாக் எங்கே இருக்குன்னு தெரியுமா உங்களுக்குன்னு கேட்டார். நம்ம எம்பிஸ் 40 பேர் பாண்டிச்சேரி சேர்த்து ஒரு ஆளுக்கு கூட லடாக் எங்கே இருக்குன்னு சொல்ல தெரியாது. வரைபடத்தை காமிச்சோன்னா லடாக் எங்கே இருக்குன்னு சொல்ல தெரியாது. அந்த மாதிரி ஆளுங்க தான். அந்த மாதிரி ஒரு டிஎம்கே, அதுக்கு ஒரு லீடர்ஷிப்பு, அதுக்கு ஒரு பேரணி, அதை நம்பிக்கிட்டு இங்கே இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் என்ன நாடகம் போடுறீங்க சார்? புரியல எனக்கு.
சார், இங்க இந்திரா காந்தி அவர்கள் இருந்திருந்தா நடந்த போர் வந்துட்டு வேற மாதிரி கொண்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்திரா காந்தியை இப்ப குறிப்பிட்டு பேச காரணம் என்ன சார்?
அதுக்கு காரணமே டொனால்டு trump தான். டொனால்டு trump அப்படி சொன்ன உடனே எங்கள் காங்கிரஸ்காரங்களாம் குதிச்சிட்டாங்க, ஆஹா மோடி சரணடைந்து விட்டார். என்னதான் மோடி சரணடைந்தார்? மோடி யார்? ஏங்க மோடியெல்லாம் யாருக்கா, மோடியை யாராவது ரிமோட் கண்ட்ரோல் பண்ண முடியுமா சார்? மோடி எப்பேற்பட்ட ஆள் சார்? மோடி சரணடைகிறதுக்கு என்ன சார் இருக்குது இங்கே? பாகிஸ்தான் தானே சார் சரணடையணும். இவங்க சொல்கிறாங்க இவங்க போர் விமானங்களை தான் சுட்டு வீழ்த்திட்டாங்க அப்படின்னாங்க. த ஹிந்து போட்டிருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து மன்னிப்பு கட்டுச்சு. இந்த மாதிரி ஆளுங்க தான் இவங்கெல்லாம். இந்திரா காந்தி இருந்தால் என்ன பெருசாக பண்ணி கிழிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா 1971லேயே ஒன்றும் கிழிக்கல சார் அவங்க. இந்திரா காந்தி மட்டும் அன்னைக்கு நினச்சிருந்தா பிஓகேயை மீட்டிருக்க முடியும். ஏன்? உங்ககிட்ட 93,000 ஃபீல்டு மார்ஷல் மானக் ஷா, அவருக்கு தான் இந்த பெருமை, இந்திரா காந்திக்கு கிடையாது. ஓகே, மானக் ஷாக்கு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் மானக் ஷா வந்து இந்திரா காந்தி பேச்சை கேட்கல. உடனடியாக நீங்கள் வேலையில் இறங்கணும் அப்படின்னு சொன்னாங்க இவங்க. அவர் சொன்னார், அப்படிலாம் கிடையாதும்மா, நான் கரெக்டாக பிளான் பண்ணணும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டாரு.
கேட்கவே இல்லை. அதுக்கப்புறமா அவர் பிளான் பண்ணி 2 மாதத்துக்கு அப்புறம் தான் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறாரு, சக்ஸஸ். அந்த பெருமை மானேக்ஷாக்கு போகும். 93,000 பேரை உங்கள் முன்னால் சரணடை வச்சு நிறுத்தினப்போ இந்திரா காந்தி என்ன பண்ணியிருக்கணும் தெரியுமா? எங்களுக்கு வந்து இவ்வளவு வார் டேமேஜஸ் இருக்குது, அதுக்கு நீ கிளைம் கொடு, எங்களுக்கு வந்து நஷ்ட ஈடு கொடு, இங்கே இருக்கிற 1 கோடிக்கு மேலே இருக்கிற அகதிகளை வாபஸ் எடுத்துக்கோ. அதுக்கப்புறம் இந்த மாதிரி POK Pakistan அந்த இந்த காஷ்மீர் பகுதியில் நீங்கள் ஆக்கிரமிச்சிருக்கிற அந்த பகுதியை விட்டு கொடு. இந்த 3 கண்டிஷனையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த 93,000 பேரை நான் விடுவேன்னு சொல்கிறேன்னா அவன் ஓகேன்னு இருப்பான். ஒன்றுமே இல்லை. அமெரிக்காக்காரன் சொன்னால் இந்த அம்மா பயந்து போயிட்டு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, 1972ல 73லையோ அந்த சிம்லா ஒப்பந்தம் பண்ணாங்க. என்ன அவசியம் இருக்குது? ஒன்றுமே கிடையாது. வங்கதேசம் புது நாடாக மாறி போச்சு. பாகிஸ்தானுக்கு அந்த 93,000 பேரும் போயிட்டாங்க. அதோட முடிஞ்சு போச்சு மேட்ரு. அப்புறம் என்னதுக்கு பாகிஸ்தான் கூட ஒப்பந்தம் உங்களுக்கு? அந்த ஒப்பந்தத்தில் என்ன மெயின் ஷரத்து தெரியுமா? இரு நாடுகளும் அவரவருடைய பூகோள பகுதியை மதிக்கும். இது என்ன ஒரு ஒப்பந்தம்? ஏற்கனவே அப்படித்தானே இருக்கும். எங்களுடைய பூகோள பகுதி எங்களுக்கு, உங்கள் பூகோள பகுதி உங்களுக்கு. இதுக்கு ஒரு உடன்படிக்கை வேணுமா அப்படின்னு நான் கேட்குறேன். அந்த ஒப்பந்தம் வந்த பொழுதே எனக்கு வந்து ஒரு கல்லூரியில் கூப்பிட்டுருந்தாங்க இதை பற்றி பேசுறதுக்கு. அந்த காலத்தில் 20 நிமிஷம் நான் ஒரு சின்ன சிற்றுரை நிகழ்த்தினேன். அதில் நான் இதை பற்றி பேசியிருக்கிறேன். இது தேவையில்லாத ஒப்பந்தம், அமெரிக்காக்காரன் சொன்னானே அப்படின்ட்டு. எல்லாமே அமெரிக்காவுக்கு பயந்து தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அமெரிக்காவுக்கு பயப்படாமல் நம்ம வந்து நம்மளுடைய வெளியுறவு கொள்கையை நம்ம வகுத்துட்டு இருக்கோம். அமெரிக்காவுக்கு ரொம்ப கிளியராக சொல்லிவிட்டோம், இன்கேஸ் நீங்கள் வந்து இன்வால்வ், நீங்கள் வந்து இந்தியாவை கண்ட்ரோல் பண்ணுறதா நினச்சிக்காதீங்க, we are not under your control அப்படின்னு அவர் சொல்லியாச்சு. ஒன்று. ரெண்டாவது, அமெரிக்கா சொன்ன பிறகு போர் நிறுத்தம் உறுதியான பிறகு 1.5 மணி நேரத்தில் பாகிஸ்தான் திருப்பி 100 ட்ரோன்ஸ் உள்ளே அனுப்புகிறான். அதனால என்னாச்சு, அமெரிக்க அதிபருடைய முகம் கரி பூசின மாதிரி ஆகிப்போச்சு. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், உக்ரைன் போர் சமயத்தில் உக்ரைன் போர் ஆரம்பித்த வித்தின் 1 வீக் 10 டேஸில் நம்ம ஆள் போய் சொல்கிறாரு, 2 பேரும் போர் நிறுத்துங்களா அப்படின்ட்டு. 2 பேரும் 2 நாளைக்கு போர் நிறுத்தம் பண்ணுறாங்க. நம்ம அந்த உக்ரைனில் இருக்கிற இந்தியர்களை ஒட்டு மொத்தமாக மீட்கொண்டு வெளில வரோம் நாம. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இது இந்தியா, நம்ம நாடு, நரேந்திர மோடி ஒருத்தர் தான் இதை நம்ம பண்ணியிருக்க முடியும். அதே மாதிரி 2 நாடுகளும் போரில் இருக்கும்போது இந்த நாட்டுக்கும் அவர் போகிறாரு, அவர் ரஷ்யாவுக்கும் அவர் போகிறாரு, உக்ரைனுக்கும் போகிறாரு, பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. வேற யாருமே இதெல்லாம் சாதிக்க முடியாது. அமெரிக்காக்காரன் சொன்னான், மிரட்டினான், நீ அங்கே போயிட்டு எண்ணெய் வாங்கிட முடியாது, கச்சா எண்ணெய் வாங்க முடியாதுன்னா நம்ம போயிட்டு வாங்கிட்டு வந்தோம். நீ அவங்க ருஷ்யா கிட்ட போயிட்டு S-400 வாங்க முடியாது, அதான் சுதர்சன சக்கரம், அது வாங்க முடியாது அப்படின்னா நாங்கள் வாங்குவோம் அப்படின்னோம். போயிட்டு வாங்கிட்டு வந்தோம். அந்த சுதர்சன் சக்கரம் தான், அந்த S-400 தான் நம்மளை வந்து காப்பாற்றிக்கிட்டு இருக்குது இன்றைக்கி. அதனால் நரேந்திர மோடி சரணடைந்தார் அப்படின்னு சொன்னால் அந்த சின்ன குழந்தை கூட நம்பாது சார்.